Kadavul Arul TV நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நம்மளோட சேனலில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு பெயர்ச்சிகள், அதாவப்பட்டது ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி மற்றும் மாதாந்திர பெயர்ச்சி மற்றும் வார பெயர்ச்சி மற்றும் தினப்பெயர்ச்சி போன்ற அத்தனையும் பார்த்துட்டு வரோம். அதே போல் கடந்த காலகட்டங்களில் சனி வக்ரத்தோடைய பெயர்ச்சி பார்த்தோம். அந்த வழியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பிரகஸ்பதியான குரு பகவான் வக்ரகதியை அடையிறார். வக்ரம் அப்படின்னாக்க பின்னோக்கி செல்வது. பின்னோக்கி செல்வது அப்படின்றது கிட்டத்தட்ட பலம் இழக்கிறதுக்கு சமானம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில். தனக்காரகனான குரு வக்ரம் அடையிறது அப்படின்றது பெரும்பாலும் சிறப்பா அப்படின்னா பெரும்பாலும் சிறப்பு கிடையாது. இருந்தாலும் ஒரு சில ராசிகளுக்கு நற்பலன்களையும் ஒரு சில ராசிகளுக்கு சில கெடுபலன்களையும் தரக்கூடியது. இப்போ நம்ம என்னென்னத்துக்கு இவர் பண்ணுவார், என்னைக்கு வராரு அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த குரு வக்ரம் ஸ்டார்ட் ஆகிறது அப்படின்றது பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை, குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, மிருகசீர்ஷம் ரெண்டாம் பாதம் ரிஷப ராசியிலேருந்து அம்சத்தில் குரு பகவான் இருக்கிறது கன்னியா ராசியில் இருக்கார். அவர் வக்ர நிவர்த்தி அடையிறது அப்படின்றது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை, குரோதி வருஷம் தை மாதம் இருபத்தொம்போதாம் தேதி, அம்சத்தில் மிதுனத்தில் இருக்காரு குரு பகவான். ரோகிணி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருக்காரு. இவர் எந்தெந்த ராசிகளுக்கு போயிட்டு வராரு அப்படின்னாக்க, அவர் இருக்கின்ற இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ரிஷபத்திலேயே இருக்காரு. ஆனால் நவாம்சத்தில் பொறுத்தளவுக்கு அவர் மாறக்கூடிய நட்சத்திர பாதங்களை பார்ப்போம். மிருகசீர்ஷம் ரெண்டுக்கு வராரு, அதுக்கு அடுத்தது மிருகசீர்ஷம் ஒன்றுக்கு வராரு, அதுக்கு அடுத்தது ரோகிணி நாலுக்கு வராரு, அதுக்கு அடுத்தது ரோகிணி மூணுக்கு வராரு. அப்போ சற்றேறக்குறைய கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாள் இந்த குரு வக்ரம் இருக்கக்கூடிய நாட்கள். இந்த நூற்றி இருபது நாள் அப்படின்றது ஒரு சில பேருக்கு பொன்னான நாளாக இருக்கும், ஒரு சில பேருக்கு கொஞ்சம் கஷ்டம் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஏன்னா குருவே தனக்காரகன், குருவே திருமணத்திற்கு உண்டான ஏற்பாடு செய்யக்கூடியவன். அப்ப எல்லாத்துக்கும் உண்டான குரு என்னென்ன செய்வார்னு பார்ப்போம். இப்ப இந்த குரு மாறுறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்ப்போம். குழந்தைகளுடைய லோயர் எஜுகேஷன் மற்றும் ஹையர் எஜுகேஷன் இதுவுக்கும் குருவுக்கும் தொடர்பு உண்டா? கண்டிப்பா குருவுக்கும் தொடர்பு உண்டு. இதை தவிர திருமண வாழ்க்கை, ரொம்ப நாளா திருமணமாகி திருமணம் தடை ஏற்பட்டுக்கிட்டே இருந்துகிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண தடை விலகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல ரொம்ப நாளாக திருமணமாகி வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் இல்லாமல் அசிங்கங்களையும் அவமானங்களையும் பற்றி கொண்டிருந்தவங்களுக்கு இந்த குரு வக்ர காலகட்டங்களில் புத்திரக்காரனான குருவே உங்க வீட்டில் பிறக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல இந்த குரு பயிற்சியின் மூலியமாக ராகு வந்து குருவோடைய வீட்டில் இருக்கிறதுனால வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டுக்கு உத்தியோக நிமித்தமாகவும் படிப்பு நிமித்தமாகவும் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா அப்படின்றதையும் பார்ப்போம். அதே போல நாட்டோடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏன்னா குருன்றது தனக்காரகன், தனக்காரகன் குரு நல்லா இருந்தாக்க நாடு நல்லா இருக்கும், நாட்டோடைய மேன்மை நிலையும் நல்லா இருக்கும். அதே போல படிக்கின்ற குழந்தைகளுக்கு இந்த காலகட்டங்களில் என்னென்ன வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்றதையும் பார்ப்போம். சரி, இந்த குரு வக்ரமாகிற அன்னைக்கு அந்த கோச்சாரம், அதாவது கோச்சாரம் அப்படின்னா அன்றைய தினத்துல என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில இருக்காங்கன்றதை பார்ப்போமா. நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதுக்கு சரியான ஆங்கில தேதி பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை காலையில பத்து மணி ஆறு நிமிஷத்துக்கு குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். இந்த வக்ரகதி அடையக்கூடிய காலகட்டங்கள்ல குரு பகவான் இருக்கிற நட்சத்திரம் மிருகசிருஷம் ரெண்டாம் பாதத்துல இருக்கார். அதுல இருந்து அப்படியே நவாம்சத்துல ஒவ்வொரு பாதமா மாறி மாறி வர்றார். அப்ப இந்த நாலு பாதங்களுக்கு வர்றார். இந்த நாலு பாதங்கள் வர்றது செவ்வாயோட நட்சத்திரத்துல ரெண்டு பாதமும், சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்துல ரெண்டு பாதமும் வர்றார். அப்ப சந்திரன்றது மனோகாரகன், செவ்வாய் அப்படின்றது பூமிக்காரகன், இரத்தக்காரகன். ஒரு சில பேருக்கு வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய யோகம் கிடைக்குமா அப்படின்றதையும் இப்ப இதுல பார்ப்போம். அதே போல மனோகாரகன், மனோகாரகன் சந்திரன் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒருத்தருக்கு மனநிலை சரியா இருந்தாதான் எந்த ஒரு காரியத்தையும் தொடங்க முடியும். ஒரு மனுத்தர் மனோதிடமா இருந்தா எடுத்த காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஸோ இப்போ இன்னைக்கு பொறுத்தளவுக்கு பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஷபத்துல பிரகஸ்பதியான குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். ரெண்டாம் இடமான மிதுனத்துல செவ்வாய் பகவானும், ராசிக்கு ஆறாம் இடம் என்கின்ற கன்னியா ராசியில சூரியனும் கேது பகவானும், அதே போல ஏழாம் இடமான துலாத்துல புத பகவானும், ராசிக்கு எட்டாம் இடமான விருச்சிகத்துல சுக்கிர பகவானும், அதே போல பார்த்தோம் அப்படின்னாக்க கும்பத்துல சனி பகவானும், காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில ராகு பகவானும் இருக்கின்ற காலகட்டங்கள்ல இந்த குரு வக்ரம் அடைகிறாரு. இப்ப இந்த குரு வக்ரம் அடையும் பொழுது அவர் என்னென்ன நல்ல காரியங்கள் செய்வார், என்னென்ன தீய காரியங்கள் செய்வார். குருவை பொறுத்தளவுக்கு இந்த ட்ரிப்பு தனித்திருக்கிறார். எப்போதுமே தனித்திருக்கிற அந்தணன் அப்படின்றது சரியா இருக்குமா அப்படின்னா ஒரு சில பேருக்கு சரியா இருக்காது. வம்சம் விருத்தியில ஒரு சில பேருக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, பற்பல காரியங்கள் உண்டு. அப்ப நாம இப்ப இந்த குரு வக்ரம் மூலியமா பனிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை என்னென்ன தீமை செய்வார், அடுத்தது அதற்கு உண்டான பரிகார ஸ்தலங்கள், குருவுடைய பரிகார ஸ்தலங்கள், இது எல்லாத்தையும் இப்ப பார்ப்போமா? அன்பார்ந்த சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
எப்பொழுதுமே பிரகஸ்பதி குரு பகவான் எந்த ஒரு ராசிக்காரங்களுக்கும் பத்தில் வரக்கூடாது அப்படிம்பாங்க. பத்தில் குரு வந்தால் பதவியும் பறிபோகும், உத்தியோகத்தில் தடுமாற்றமான நிலை உண்டாகும், உத்தியோகத்தில் நெருக்கடியான நிலை உண்டாகும், உத்தியோகத்தை விட்டு போகக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு மேலே உள்ளவங்களும் உங்களுக்கு கீழே உள்ளவங்களும் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. பொருளாதாரத்தில் நெருக்கடியை கொடுக்க ஆரம்பிப்பாங்க. எப்போ ஒரு மனிதனுக்கு நிரந்தர வருமானம் நின்று போச்சு அப்படின்னு சொன்னாலே ஆட்டோமேட்டிக்காக அவன் உடைய ஆரம்பிச்சிருவான். எப்பொழுதுமே continue improvement with consistent improvement இருக்கணும், தொடர் முன்னேற்றம் இருக்கணும், அது சக்ஸஸான முன்னேற்றம் இருக்கணும். ஒரு படி ஏறினோம்னா திருப்பி அடுத்த படி அந்த படி கீழே இறங்கக்கூடாது, அதுதான் முன்னேற்றம். ஆனால் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பத்தில் குரு வந்த காலகட்டங்கள்லேருந்தே உங்களுக்கு பதவியில் பிரச்சனை, உத்தியோகத்தில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, வாங்கின கடனை கொடுக்க முடியாமல் அசிங்கங்கள் அவமானங்கள் எல்லாம் சந்திச்சுட்டு இருந்தீங்க இந்த சிம்மராசி என்பர்கள். இப்போ இந்த நூற்றி இருபது நாளும் குரு பகவான் வக்ரம் அடைகிறாரு. வக்ரம் அப்படின்னா பலம் இழக்கிறாரு. அப்போ இந்த நூற்றி இருபது நாளும் சிம்மராசி என்பவர்களுக்கு பொற்காலம்னு சொல்லலாமா? கண்டிப்பாக பொற்காலம்னே சொல்லலாம். அது என்ன சாமி பொற்காலம் அப்படின்றீங்க? தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடியது, வச்சதெல்லாம் விடிவு கிடைக்கக்கூடியது. இதுவரை உங்களை குறையே சொல்லிக்கிட்டு இருந்த உங்களுடைய மேலதிகாரியும் சரி, உங்கள் கீழே வேலை பார்க்குறவங்களும் உங்களுடைய தகுதி திறமைக்கு இந்த நூற்றி இருபது நாளைக்குள்ளார ரெகக்னைஸ் கொடுப்பாங்க. எப்பொழுதுமே ஒரு தனி மனிதனுக்கு பொறுத்தளவுக்கு ரெகக்னைஸ் அப்படின்றது முக்கியம். அப்போ இந்த ரெகக்னைஸ் கிடச்சி உங்களை உத்தியோகத்தில் இழுபறியில் வச்சுட்டு இருந்தவங்களுக்கு உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் ஆர்டர் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. அதே போல் உங்களுக்கு பண வரவு, எல்லாருக்குமே தனம் பணம் ரெண்டுமே முக்கியம். பணம் இல்லாதவங்களுக்கு இவ்வளோத்தில் ஒன்றும் மதிப்பு கிடையாது. அப்போ அந்த பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் தனக்காரகனான குரு பகவானால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தொழில் செய்யக்கூடிய சிம்மராசி என்பர்கள், தொழில் அப்படின்றது இந்த காலகட்டங்களில் அபிவிருத்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஏன் அப்படின்னாக்க தனக்காரகனான குரு பத்தில் வக்ரமாகி இருக்கிறதுனால பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய புதிய தொழில்கள் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் புதிய முயற்சிகள் மூலியமாக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இந்த சிம்ம ராசியை சேர்ந்த சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு இல்லாமல் பொருளாதாரத்தில் கடனாளி ஆகி நின்றுட்டு இருந்தீங்க. அப்படி கடனாளி நின்றுட்டு இருந்த சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு திடீர் திடீர்னு பட வாய்ப்புகள் கிடைக்கும். பட வாய்ப்புகளும் பார்த்தோம்னாக்க வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளில் நீங்கள் இப்போ இங்கே லோக்கலில் வாங்குகிற வருமானத்தோட பல மடங்கு வருமானம் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த வாங்கின கடனை அடைக்க முடியாமல் இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அந்த கடனை அடைச்சிட்டு மன நிம்மதி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகுமா? உண்டாகும். நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த சிம்மராசி என்பவர்களுக்கு திருமண தடையும் தாமதம் விலகி வீட்டில் கெட்டி மேலே ஓசை கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரு வக்ர பெயர்ச்சியினால் சிம்மராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பார்த்தோம்னாக்க திருமணமாகி ரொம்ப வருஷமாக சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சமிருத்தி இல்லாதனால பெண்ணும் சரி ஆணும் சரி அவமானத்தினால கூனி குறுகிட்டு இருந்தாங்க. அந்த கூனி குறுகிட்டு இருந்தவங்களுக்கு அத்தனை பேருக்கும் சிம்மராசி என்பவர்களுக்கு வம்சமிருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் பார்த்தோம் அப்படின்னாக்க படிக்கக்கூடிய மாணவர்கள் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஞாபக மறதி இந்த காலகட்டங்களில் இருந்துச்சு. அதனால் கிளாஸில் அசிங்கங்களும் அவமானங்களும் பயிர வேண்டியதாக இருந்துச்சு. படித்த படிப்பு எக்ஸாம் டயத்தில் பேப்பர் பிளாங்காக இருக்கும், அப்படியே எல்லாமே மறைஞ்ச மாதிரி இருக்கும், ஞாபக மறதி இருந்துச்சு. அந்த ஞாபக மறதிகள் அத்தனையும் விலகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. அதே போல் சிம்மராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு தன்னுடைய மூதாதையர்கள் சொத்து, மூதாதையர்கள் அப்படின்னு சொன்னாக்க பாட்டன் பாட்டி, போட்டன் போட்டி மற்றும் தாய் தகப்பன் இவங்களோட சொத்துக்களில் லிட்டிகேஷன்ஸ், வம்பு வழக்கு பிரச்சனைகள் இருந்துச்சு. அந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள் அத்தனையும் இந்த நூற்றி இருபது நாளில் தீர்ந்து அந்த தாத்தன் பாட்டியுடைய பூர்வ புண்ணிய சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். அதை தவிர குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய ஏற்றமான காலகட்டங்கள். கடந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடுக்காக போகணும்னு முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்க, ஏதாவது ஒரு தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. குலதெய்வ வழிபாடு பண்ணோம்னாக்க தான் குலத்தை காக்கும். அப்போ அந்த குலதெய்வ வழிபாடு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். எப்போ எந்த வீட்டில் குலதெய்வ வழிபாடு குலதெய்வ ஆவாகனம் ஆகிறாங்களோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக இஷ்ட தெய்வ வழிபாடுகளும் அங்கே இருக்கும், இஷ்ட தெய்வமும் வீட்டுக்கு வரும். அதே போல் பித்ருக்களுடைய ஆசீர்வாதம், பித்ருக்கள் அப்படின்னாக்கா இறந்தவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடியது. கடந்த ஆடி மாதத்தில் நீங்கள் அமாவாசை அன்னைக்கு அந்த பித்ருக்களுக்கு உண்டான தர்ப்பணம் செய்து பித்ருக்களை மகிழ்ச்சி அடைய வச்சுருப்பீங்க. அந்த மகிழ்ச்சி அடைஞ்ச பலன் இந்த குரு வக்ரகதியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் தொலைத்தொடர்பு துறையில், அதாவது கம்யூனிகேஷன் துறையில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு அத்தனை பேருக்கும் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர சமையல் துறை, அதே போல் ட டெலிவிஷன் துறை மற்றும் கம்யூனிகேஷன் பாவங்களில் வேலை பார்க்கக்கூடியவங்க, அதே போல் சிவில் வேலை பார்க்கக்கூடியவங்க, கட்டிட வேலை பார்க்கக்கூடியவங்க, கட்டிட வேலையை எடுத்து செய்யக்கூடிய ரியல் எஸ்டேட் அதிபர்களுக்கு மற்றும் தகவல் தொடர்பு அது உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த குரு வக்ர பயிற்சியின் மூலியமாக பதவி உயர்வும் திடீர் பண வரவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த காலகட்டங்கள் ரொம்ப மிக மிக நல்ல காலகட்டமாக கண்டிப்பாக நல்ல காலகட்டம்னு சொல்லலாம். அதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் ராசிக்கு பத்தில் இருந்துக்கிட்டு உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். தனக்காரனான குருவே தனஸ்தானத்தை பார்க்கறதுனால கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒன்று கொடுத்த நேரத்தில் இருந்தவங்க வீடு இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மற்றும் அபார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். அப்போ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஆனந்தமான பெயர்ச்சின்னு சொல்லலாமா? கண்டிப்பாக ஆனந்தமான பெயர்ச்சின்னே சொல்லலாம். அதே போல் இந்த காலகட்டங்களில் அரசு அரசு தொடர்புடைய உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணக்கூடிய சிம்மராசி என்பவர்கள், சூரியன் அப்படின்றது ஆத்மகாரகன். ஆத்மகாரகனான சூரியன் உங்களுடைய ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக அரசு அரசு தொடர்புடைய உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணக்கூடியவங்களுக்கு, அதாவது அரசு தொடர்புடையனாக்க ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ், இந்த T N P S C Tamil Nadu public service commission, union public service commission எழுதக்கூடிய அத்தனை பேருக்கும் அரசு அரசு தொடர்புடைய உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னாக்க நீங்கள் எதிர்பார்த்த பதவியோட பெரிய பெரிய பதவிகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அரசு தொடர்புடைய சின்ன சின்ன பிரச்சனைகள், லிட்டிகேஷன்ஸ் அத்தனையும் இந்த காலகட்டங்களில் சிம்ம ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு விலகி பிரச்சனைகள் விலகுது. பிரச்சனைகள் விளங்கி நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்களோ அதில் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கவர்மெண்ட் கூட இருந்த வம்பு வழக்குகள் அத்தனையும் விலகி உங்களுக்கு புதிய புதிய கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த சிம்மராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு திடீர்னு தலைவருடைய கடைக்கண் பார்வைப்பட்டு திடீர்னு பதவி உயர்வு, திடீர்னு பண வரவு, இது எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்றது இந்த காலகட்டம். அப்போ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க சிம்மராசி என்பவர்களுக்கு இது ஏற்றமான காலகட்டம்னு சொல்லலாமா? ஏற்றமான காலகட்டம்னே சொல்லலாம். சரி, ஒரு சில சிம்மராசி என்பவர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூஷமநாதனோ சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்கள் கிடைக்காம போகலாம். அப்போ கிடைக்கணும் அப்படின்னு சொன்னாக்க நாம் போய் வழிபட வேண்டிய தெய்வம் திருச்செந்தூரில் உள்ள எம்பெருமான் முருகபெருமானை வழிபடணும். அதுக்கு அடுத்தது அங்கேயே இருக்கார் சம்ஹாரமூர்த்தி. திருஷ்டி, பொறாமை, பொச்சரிப்பு, ஓம்பல், காற்று, கருப்பு, பில்லி, சூனியம், ஏவல் இதன் மூலியமாகவும் தடை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு காலசம்ஹாரமூர்த்தி ஸ்தலத்தை வழிபட்டுட்டு காலசம்ஹாரமூர்த்திக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தோம்னாக்க கண்டிப்பாக வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்த்தோம்னாக்க இந்த கந்தன் பெயரை சொல்லும் பொழுது கண்டிப்பாக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த குரு வக்ரம் மூலியமாக திடீர் பணவரவு, திடீர் வேலை உயர்வு, திடீர் க புதிய புதிய முயற்சிகள் வெற்றி பெறுதல், அரசு அரசு தொடர்புடைய லிட்டிகேஷன் ப்ராப்ளங்கள் தீருதல், அரசு அரசு தொடர்புடைய கான்ட்ராக்டுகள் கிடைக்கிறது. அப்போ மொத்தத்தில் சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி அமோகமான அதிர்ஷ்டமான பெயர்ச்சின்னு சொல்லலாமா? அதிர்ஷ்டமான பெயர்ச்சின்னே சொல்லலாம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.